வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க எதை பத்தி பார்க்க போறீங்கன்னா, அதாவது மோசமா வெயில் அடிச்சிட்டு இருக்குங்க, நம்மளாலே வந்து தாங்க முடியல. ஆனா எந்த நேரமும் வெயிலே இருக்கிற செடி வந்து எப்படி தாங்கும்? நான் இன்னைக்கு ஒரு ஃபெர்டிலைசர் சொல்ல போறேன். வாங்க, அது என்ன உரம், என்ன ஃபெர்டிலைசர்ன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு 3 கேள்வி கேட்டிருக்காங்க. அதையும் நம்ம இந்த வீடியோலயே பார்க்கலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுடைய கேள்வியும் இருக்கும். இங்க பாருங்க, நான் சொன்ன உரம் இதுதாங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா அரிசி கழுவுன தண்ணி. இது வந்து ஒரு 50 கிராம் இருக்கும். வேர்க்கடலையை வந்து பச்சை வேர்க்கடலையை நைட்டே தண்ணியில போட்டு ஊற வச்சு நல்லா ஊறி இருக்கு. இதுதான். இதை ரெண்டுமே நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்க போகிறோம் செடிக்கு. எப்படின்னா, இப்போ இதை வந்து நான் மிக்சியில் வச்சு நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றதை பார்க்கலாம். அரிசி கழுவுன தண்ணியை வந்து நான் எந்த வகையிலுமே அதை வந்து வேஸ்ட் பண்ணவே மாட்டேங்க. ஒரு டம்ளர் அளவு கூட நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணியை நம்ம வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு வரும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நான் மண்ணில் வந்து நல்ல பாக்டீரியா வந்து அதிகமாக உருவாகும். அப்படி நல்ல பாக்டீரியா உருவாகிட்டு இருக்கும்போது அந்த மண் வந்து ரொம்ப வளமாயிடும் இல்லைங்களா? அதிகப்படியான சத்துக்களோட அந்த மண் வந்து ரொம்ப செழிப்பு தன்மையோட இருக்கிறதுனால உங்களுக்கு செடி வந்து வளர்ச்சி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதனாலதான் நான் தொடர்ந்து அரிசி கழுவுன தண்ணியை நான் அதிகமா வந்து என்னுடைய வீடியோக்களை நான் சொல்லுவேன். நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து நம்ம வேர்க்கடலையும் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. தேவையான சத்துக்கள் வந்து வேர்க்கடலையிலையும் இருக்கு. நிறைய பேர் வந்து இந்த அதாவது வேர்க்கடலை புண்ணாக்கு வாங்கி ஊற வச்சு அதை கரைச்சி நம்ம செடிங்களுக்கு கொடுக்கறத பார்த்துருப்பீங்க. ஒருவேளை உங்களுக்கு அதெல்லாம் வாங்க முடியல, வேர்க்கடலை புண்ணாக்கு தேடி அலைய முடியல, ஏன்னா இப்போ நிறைய இடத்துல அது வந்து கிடைக்கிறது இல்லை. நர்சரிலையும் ஒரு சில நர்சரியில தான் கிடைக்குது, எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது இல்லை. இப்போ நம்மகிட்ட வேர்க்கடலை அதிகமாக இருக்கும் வீட்டில் இல்லைங்களா? அதனால நம்ம வேர்க்கடலையை வச்சு கூட நம்ம சத்துக்கள் வந்து நம்ம செடிக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றதுனால நான் வேர்க்கடலையும் வச்சு சொல்றேன். வேர்க்கடலை என்ன சத்து இருக்குன்றதை பார்ப்போம். வேர்க்கடலையில அதிகமாக வந்து நைட்ரோஜன் வந்து இருக்குங்க. இந்த நைட்ரோஜன் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மண்ணை வந்து ரொம்ப வளமாக வச்சுக்கிறதுக்கு இந்த நைட்ரோஜன் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். அதே நேரத்தில் குறிப்பாக வந்து இந்த நைட்ரோஜன் வந்து எந்த செடிக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் செடி, அதாவது பூக்கள் செடிக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லாவே இந்த நைட்ரோஜன் யூஸ் ஆகும். அதனால பொதுவாகவே எல்லா செடிக்குமே வந்து நைட்ரோஜன் தேவைப்படும். அதில் அதிகமாக தேவைப்படுறது தான் நான் இந்த ரோஸ் செடியை சொன்னேன். இப்போ அதையும் அரிசி கழுவுன தண்ணியும் சேர்த்து தான் நம்ம வந்து செடிக்கு உரமாக்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நான் வந்து வேர்க்கடலையை அரைச்சின்னு வந்துட்டேன். இங்கே பாருங்க, வேர்க்கடலையை நைட்டே ஊற வச்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை நல்லா இப்படி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து இந்த அளவுக்கு இதுக்கும் மேலே கூட கொஞ்சம் நைஸாக அரைச்சிருக்கலாம். நான் கொஞ்சம் மிக்சியில் கொஞ்சம் நல்லா அரைக்கல. நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் நைஸாக அரைச்சி இந்த தண்ணியோட இதை கலந்துருங்க.
இப்போ இன்னைக்கு நான் அரிசி வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான சாதத்துக்கு தேவையான ஊற வச்ச அரிசியிலேருந்து எடுத்த தண்ணி தான் இந்த அளவு. இப்போ இதை ஒரு 50 கிராம் அளவில் நான் இதை வந்து அரைச்சி இதில் கலந்துருக்கேன். இதிலிருந்து நீங்கள் தினந்தோறும் இதே அளவுக்கு உங்களுக்கு தண்ணி கிடைக்கும் இல்லைங்களா, அரிசி கழுவுன தண்ணி, அதையும் எடுத்துட்டு வந்து இதில் ஊற்றிருங்க. இப்போ இந்த பாத்திரத்துலேருந்து நீங்கள் தினந்தோறும் ஊற்றும் போது இந்த பாத்திரம் பிடிக்காது. அதனால பெரிய பாத்திரத்தில் நீங்கள் இதை ஊற்றி வச்சுட்டு தினந்தோறும் கிடைக்கக்கூடிய தண்ணி எடுத்துட்டு வந்து ஒரு 5 நாள் இதில் தொடர்ந்து ஊற்றி நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட கலக்கி விட என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இதில் நல்ல பாக்டீரியாலாம் அதிகமாக உருவாகும். ஒரு 5 நாளைக்கு அப்புறம் எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி சேர்ந்துருக்கோ அந்த அளவுக்கு இன்னொரு மடங்கு பச்சை தண்ணி அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு மக்கு ஒரு ஒரு செடிக்கு நீங்கள் ஊற்றிட்டு வரணும். 5 நாள் இதை நம்ம அப்படியே புளிக்கவும் வைக்கிறோம். தினந்தோறும் கிடைக்கக்கூட அரிசி கழுவுன தண்ணியும் ஊற்றி இதை கலக்கி விட்டு 5வது நாளுக்கு மேலே தான் எடுத்து நம்ம செடிங்களுக்கு இதை கொடுக்க போகிறோம். இப்போது இதில் என்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்றதையும் ஒன்று ஒன்றா சொல்லியிருக்கிறேன். இதை எப்படி நம்ம வந்து உரமாக மாற்றி நம்ம செடிக்கு கொடுக்கணும் அப்படின்றதையும் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது, இந்த உரம் வந்து நம்ம செடிக்கு எப்படி யூஸ் ஆகுதுன்றதை நீங்கள் தான் எனக்கு கமெண்ட்டில் சொல்லணும். மறுபடியும் சொல்கிறேங்க, ரொம்ப முக்கியமானது. ஒரு 50 கிராம் அளவில் தான் நம்ம வந்து வேர்க்கடலையை ஊற வச்சுருக்கிறோம். அதை இன்னைக்கு நமக்கு கிடைச்ச அரிசி கழுவுன தண்ணியில் அதை அரைச்சி மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ தினந்தோறும் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த அரிசி கழுவுன தண்ணியை அந்த பக்கெட்டியோடு சேர்த்து நல்லா கலக்கி கலக்கி விட்டுட்டு வந்து 5வது நாள் மேலே தான் நீங்கள் செடிங்களுக்கு கொடுக்கணும். அதுவும் எப்படி கொடுக்கணும்னா இன்னொரு மடங்கு தண்ணி கலந்து கொடுக்கணும். இது எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு இன்னொரு மடங்கு தண்ணி கலந்து கொடுக்கணும். இதை கரெக்டாக நீங்கள் பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு தேவையான நம்ம செடிக்கு தேவையான சத்துக்களும் நல்ல பாக்டீரியாவும் இதில் உருவாகி இருக்கும். இது வந்து நீங்கள் நான் சொன்ன மாதிரி பண்ணி பதப்படுத்தி நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கே நல்லா தெரியும் ரிசல்ட் எப்படி இருக்கும்னு. இந்த உரம் தயாரித்த முறை இப்போ முடிஞ்சிருச்சு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் 3 பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில் என்னன்றதை பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் கேள்வி சிப்பா மரியம் வந்து கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய முருங்கை மரத்துல இருந்து பூவே வரல, காயே வரலன்றதை சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கீரையை மட்டுமே கொடுக்கக்கூடிய மரம்னு ஒன்று இருக்கு. அதாவது நம்ம வந்து அதுல இருந்து காயோ பூவோ எதிர்பார்க்க முடியாது. கீரை மட்டும் நல்லா வந்துகிட்டே இருக்கும். நமக்கு கீரைக்கு அது நல்ல யூஸ் ஆகும் அந்த செடி. ரெண்டாவது, இப்போ முருங்கை எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க எங்க வச்சாலும் நல்லா வளருங்க.
ஆனா மண் வளத்தை பொறுத்து அதுல வந்து காய்கள் வந்து அதிகப்படியான காய்கள் வந்துகிட்டே இருக்கும். ஒரு சில செடி அதுல காய்க்காமையும் இருக்கும், பூ வராமையும் இருக்கும். ஆனா மண் வளம் ரொம்ப முக்கியம். ஆனா முருங்கை ஈஸியா வளரக்கூடியது. ஆனா மாடி தோட்டம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பூமியில வளர்ற அளவுக்கு நீங்க அதுல வந்து வளர்ச்சியை பார்க்க முடியாது, கம்மியா தான் இருக்கும் மாடியில வச்சு வளர்க்கிற செடிக்கு. இப்போ நீங்க அதிகமான சத்துக்கள் வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுலதான் நம்ம என்ன சத்துக்கள்லாம் கொடுத்தா அந்த செடி நல்லா வளரும்ன்றதை நான் சொல்றேன். இப்போ முருங்கைக்கு நீங்க மீன் அமிலம் வந்து அதிகமா கொடுங்க. மீன் அமிலம் வந்து அந்த முருங்கை செடிக்கு ரொம்ப நல்லாவே அந்த சத்துக்கள் வந்து யூஸ் ஆகுது. வாரத்துல ஒரு முறை மீன் அமிலம் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு வாங்க. அதே நேரத்துல முருங்கைக்கு தினமும் தண்ணியும் கொடுக்காதீங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி கொடுங்க. தண்ணி வந்து அந்த முருங்கை செடி இழுக்காது. தண்ணி கம்மியா கொடுங்க. மீன் அமிலம் தொடர்ந்து வாரத்துல ஒரு நாள் கொடுத்துட்டு வாங்க. இதுக்கு இடையில நான் சொல்ற மாதிரி அரிசி கழுவுன தண்ணி இல்ல காய்கறி வேஸ்ட்டு நீங்க அரைச்சி தண்ணியில மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி இடையில, அதாவது இந்த ஒரு வாரத்துல இடையில இதெல்லாம் நீங்க கொடுத்துட்டு வந்தீங்கன்னா ஒருவேளை அந்த செடி வந்து இந்த சத்துக்கள் அதிகமா போறதுனால காய்க்கிறதுக்கும் பூக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சுருக்கமா சொல்லணும்னா முருங்கைக்கு அதிகப்படியான பராமரிப்பு தேவையில்லைங்க. நான் சொன்ன மாதிரி இதை ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு வந்து சூப்பரா செடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ரெண்டாவது கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, பர்னி சதீஷ்ன்றவர் கேட்டிருக்காங்க, அவங்களுடைய ஒட்டு செடி வந்து நல்லா வளர்றதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்றது. அவங்க ஒட்டு செடி என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, மாமரமும் பெலா மரமும் ஒட்டுல வச்சிருக்காங்களாம். அதுக்கு எப்படியான சத்துக்கள்லாம் கொடுக்கணும், எப்படி அது நல்லபடியா வளரும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. இப்ப அதிகமா வந்து நம்ம தோட்டங்கள்ல ஒட்டு செடி வச்சிருக்கோம். அதே நேரத்துல நான் என்கிட்ட இருக்கிற ஒரு 2-3 ஒட்டு செடியை பத்தி நான் சொல்றேன். ரொம்ப நல்லாவே இருக்கு, சூப்பரா வருது. பராமரிப்புன்னு பாத்தீங்கன்னா நான் எல்லா செடிக்கும் என்ன கொடுக்குறோன்னு அதுதான் நானும் என் செடிக்கு கொடுக்குறேன். இப்ப அந்த செடியை நான் உங்ககிட்ட காட்டுறேன், பாருங்க எப்படி இருக்குன்றத. அதுக்கப்புறம் நான் என்ன கொடுக்குறேன்றத சொல்றேன்.
நான் சொன்ன ஒட்டு மாஞ்செடி இதுதாங்க. எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளவு வந்து கொத்து கொத்தா பூக்களை பாருங்க. நான் ஃபுல்லா அந்த செடி ஃபுல்லாவே வந்து நீங்க பூக்களை தான் பார்க்க முடியும். 2 மாங்காயும் இருக்கு, வந்து பாருங்க.
மாஞ்செடிக்கு நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்துக்கு ஒரு முறை எஸ்எம் சால்ட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தொட்டியை சுற்றி போட்டு விடுவேன். அதுக்கப்புறம் நான் அரிசி கழுவுன தண்ணி இடையில கொடுப்பேன். அப்புறம் காய்கறி வேஸ்ட்டுங்களை வந்து அரைச்சி தண்ணியில் கலந்து அதை ஊற்றி விடுவேன். அப்புறம் மண்புழு உரம், இது மட்டும்தான் நான் என்னுடைய மாஞ்செடிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள் எப்படி வந்து அந்த பூக்கள் வந்து ஒரு ஒரு கனவுலையும் கொத்து கொத்தாக பூக்கள் வந்திருக்குன்னு பாருங்கள். மாங்காய் பிஞ்சும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த குட்டி குட்டியாக பிஞ்சுகள் வந்து எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த பராமரிப்பு நம்ம சாதாரணமாக எல்லா செடிக்கும் கொடுக்குற பராமரிப்பு தான் என்னுடைய மாஞ்செடிக்கும் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்றது.
இப்போ இந்த மாங்காய் செடியுடைய சைஸும் பாத்தீங்க, அதுல இருக்கக்கூடிய மாங்காவையும் பாத்தீங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு இல்லைங்களா? சரி, அடுத்து நான் சொன்ன ரெண்டாவது செடி, அதாவது ஒட்டு செடி, சப்போட்டா மரம், இதையும் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த தொட்டில எந்த அளவுக்கு மண்ணே தெரியாம இந்த காய்கறி வேஸ்ட், நம்ம கிடைக்கக்கூடிய அந்த இலை தலை எல்லாத்தையும் போட்டு எப்படி வச்சிருக்கேன்னு பாருங்க. அது மக்க மக்க அப்படியே அந்த செடிக்கே உரமா மாறிடும். ரெண்டாவது, இப்ப அடிக்கிற வெயிலுக்கு இது ஒரு மூடாக்காவும் பயன்படும். இந்த மாதிரி வந்து நம்ம ஒட்டு செடிகளை இப்போ இந்த ஒட்டு செடியை பாத்தீங்கன்னா நான் வாங்கும்போது நல்லாவே வந்து ஒட்டு வெளியிலேயே தெரிஞ்சுது, அந்த அளவுக்கு வந்து இருந்தது சின்னதா. இப்போ பாருங்க, ஃபுல்லா ஒரே மரமா எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்க. இதுல வந்து அவ்வளவு சப்போட்டா பழம் வந்திருக்குங்க. இப்பவும் வந்து நிறைய பூவும் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்க பாருங்க, சில பிஞ்சுகளையும் நீங்க பார்க்கலாம், நான் காட்டுறேன். எந்த அளவுக்கு கேமராவில தெரியுதுன்னு தெரியல. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க ஒரு 2 பிஞ்சு இருக்கு. இங்க பாருங்க, இங்க ஒரு 2 பிஞ்சு இருக்கு. ஒரு ஒரு இலையிலுமே நீங்க வந்து காய்களை பார்க்கலாம், அந்த அளவுக்கு காய்க்குங்க இந்த சப்போட்டா பழம். மூணாவது வந்து ஒரு கொய்யா மரம் வச்சிருக்கேன், ஒட்டு செடி தான். அதுல வந்து நிறைய காய் இந்த வருஷம் வந்து அவ்வளோ காய் இருந்ததுங்க. நான் வந்து ஷார்ட்ஸும் போட்டிருக்கிறேன், அதுல எவ்வளவு காய் இருக்குன்றதை நீங்க ஷார்ட்ஸ்ல பார்த்தா தெரியும். ஆனா இப்போ நான் பண்ண ஒரு சில தவறுகளால அந்த செடி காயிற நிலைமைக்கு போயிருச்சு. அதனால நம்ம செடிகளுக்கு என்ன கொடுக்கணும், என்ன அந்த செடிக்கு தேவைன்றத பார்த்து நீங்க கொடுத்தீங்கன்னா தான் ஒட்டு செடியை நம்ம ரொம்ப சிறப்பா வளர்க்க முடியும். அதுல இருந்து நம்ம அதிகப்படியான பழமும் எடுக்க முடியும். நான் அந்த கொய்யா மரத்தையும் காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்றத. நான் சொன்ன இந்த கொய்யா செடியை பாருங்க, இப்ப எப்படி இருக்கு பாருங்களேன். அப்படியே காஞ்சி இந்த செடியே வந்து அழியிற நிலைமையில இருக்கு. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஏன்னா ஒரு 4 வருஷமா இந்த கொய்யா செடி என்கிட்ட இருக்கு, நல்லாவும் காய்ச்சிட்டு இருக்கு. பழமும் பாத்தீங்கன்னா அவ்வளோ சுவையா இருக்கும். இப்ப என்னன்னா இந்த இலைகள்லாம் காயறத பார்த்தா எனக்கு ஒரு இந்த செடி எப்படி காப்பாற்ற முடியுமா என்னன்னு தெரியல. பாப்போம், இது முடிஞ்ச வரைக்கும் நான் இதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணி பழைய நிலைமைக்கு இந்த செடியை கொண்டு வரணும்னு நான் முயற்சி பண்ணுவேன். இதுல இருக்கக்கூடிய இந்த ஒரு காயை மட்டும் பாருங்க, இன்னொரு காயும் இருக்குங்க. இதுல இந்த செடியினுடைய சைஸை பாருங்க. ஆனா இதுல காய்ச்சிருந்த அந்த காய்களையும் நீங்க ஷார்ட்ஸ்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளவு காய் இருந்ததுங்க. எதனால இந்த செடி இப்படி ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, வெங்காய தோல் இருக்கு இல்லைங்களா, அந்த தோல் வந்து இந்த செடிக்கு ஆகவே ஆகாது போல இருக்கு. எனக்கு அது தெரியாம நான் வெங்காய தோல் வந்து நிறைய இருந்தது. இந்த மண்ணை வந்து கிளறி அந்த வெங்காய தோலை இது உள்ள புதைச்சிட்டு நான் வச்சுட்டேன். ஏன்னா நிறைய பிஞ்சுகள்லாம் இருக்கு. இந்த வெங்காயத்தோல் காய்கறி வேஸ்ட் வந்து கொஞ்சம் தான் இருந்தது காய்கறி வேஸ்ட்டு. ஆனால் வெங்காயத்தோல் தான் வந்து அதிகப்படியாக இருந்தது. மொத்தத்தையுமே இதெல்லாம் போட்டு புதைச்சி வச்சுட்டேன். அந்த பிஞ்சுகள் மொத்தம் வந்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த வெங்காயத்தோலினுடைய அந்த இது கழிவு வேஸ்ட் வந்து அதுக்கு சுத்தமாக ஆகலை. அதனால தான் இந்த செடி இந்த நிலைமையில இருக்கு. இதை வச்சுதான் நானே தெரிஞ்சுக்கிட்டேன் கொய்யா செடிக்கு வெங்காய தோல் வந்து ஆகாது அப்படின்றது. இப்படி ஒரு ஒரு விஷயங்களும் வந்து நம்ம செடி வச்சு வளர்க்குறவங்களுக்கு ஒரு ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அனுபவம் தான் வெங்காய தோல் வந்து கொய்யா செடிக்கு ஆகாது அப்படின்றது. நீங்க வந்து யாராவது வெங்காயத்தோல் வந்து கொய்யா செடிக்கு போடுறவங்களா இருந்தா நிறுத்திடுங்க, போடாதீங்க. ஏன்னா செடி இந்த மாதிரி ஆயிடும். மூணாவது கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, சரளா சண்முகம் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம காய்கறி வேஸ்ட் வந்து கேன் உள்ள போட்டு நம்ம செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது மூலியமா வேர் பூச்சி வேர் புழுகள்லாம் வராதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து என் தொட்டியில இல்லைங்க, அந்த மாதிரி புழுக்கள்லாம் எதுவும் இல்லை. ஒருவேளை அப்படி வந்தாலுமே கூட அது வந்து நம்ம செடிக்கு வந்து நன்மை தரக்கூடிய புழுக்களா தான் இருக்கும். கண்டிப்பா அந்த வேர்கள் வந்து எந்த ஒரு தாக்கத்துக்கும் ஆளாகாது. அந்த புழுக்கள்னால நன்மை செய்யக்கூடிய புழுக்கள் தான். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க தாராளமா அந்த கேன் மூலியமா காய்கறி வேஸ்ட்டை நீங்க கொடுங்க. அடுத்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் லதா அவங்க கேட்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய தொட்டிங்கள்ல நிறைய அட்டைப்பூச்சியும் சங்கு பூச்சியும் இருக்கு, என்ன பண்றது சொல்லுங்க அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு வந்து சிம்பிளா ரொம்ப ஈஸியா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு பூச்சிகளுக்கு ஒரு மருந்து தயாரிக்கலாம். அது என்ன மருந்து அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, அந்த பூச்சிக்கு நான் எடுத்து வச்சிருக்கிற பொருட்கள் என்னன்றதை சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ரெண்டாவது ஏரி லிக்விடு நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த லிக்விடு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதுல ஊத்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊத்திட்டேன். அடுத்து நம்ம அந்த மஞ்சத்தூளையும் இந்த சோப்பு லிக்விட்லயே சேர்த்துடலாம். இங்க பாருங்க, அந்த சோப்பு லிக்விட் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, ஒரு கைப்பிடி உப்பு. இதுல நம்ம கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி இந்த சோப்பு லிக்விடு மஞ்சத்தூள் அந்த கல்லுப்பு எல்லாமே நல்லா கரைஞ்சி தண்ணியோட மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா கலக்கி விடுங்க. இந்த அட்டைப்பூச்சும் சரிங்க, இந்த சங்கு பூச்சும் சரி, எதுக்கு நம்ம தொட்டிங்கள்ல வந்து அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரத்துக்காக தான் அதுங்க தொட்டிங்கள் அதிகமா இருக்கும். நீங்க வாரத்துல 2 முறை ஸ்ப்ரே பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா அந்த பூச்சிகள் வந்து நம்ம தோட்டத்துல இருந்து அழியறத நீங்க பாக்கலாம். இந்த கல்லுப்புலாம் நல்லா கரைஞ்சி தண்ணியோட கலந்துருச்சுங்க. இதை வந்து 1 லிட்டர் தண்ணியில நான் இதை ஊத்திக்கிறேன்.
ஊத்தியாச்சுங்க. இப்போ இதுல ஹோல்ஸ் போட்டுட்டு நம்ம தொட்டிக்கு மேல ஸ்ப்ரே பண்ண போறேன். அதையும் நான் எப்படி பண்றேன்றதை பாருங்க. இங்க பாருங்க, சேஃப்டி பின்னு வச்சு ஒரு 5-6 ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அந்த எப்படி பவரா வேலை செய்யுது பாத்தீங்களா? நம்ம கலந்த அந்த 3 பொருளும் ஒண்ணு சேர்ந்து எப்படி நுர வருது பாருங்க. இப்போ நம்ம தொட்டிங்கள ஸ்ப்ரே பண்ணிடலாம்.
இங்க பாருங்க, நம்ம ஊத்தக்கூடிய தண்ணி வந்து எப்படி இருக்கு பாருங்களேன். இந்த பாசத்தன்மையோட இந்த மண்ணு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இது வந்து பிளாஸ்டிக் கேனுங்க. இதே வந்து ஒரு சிமெண்ட் தொட்டியா இருந்தா நீங்க நினைச்சு பாருங்க, அந்த தொட்டி எந்த அளவுக்கு வந்து ஈரப்பதமா இருக்கும் அப்படின்றத. அதனாலதான் அந்த பூச்சிகள் வந்து அந்த ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கிட்டு அந்த தொட்டிங்கள்ல இருக்கு. இப்ப அந்த மாதிரி இருக்கும்போது அந்த பூச்சிகள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி நீங்க ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. இப்படி விடும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா அந்த பூச்சி வந்து நாளடைவுல கம்மியாயிடுங்க. அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த தோட்டங்கள்ல இந்த பூச்சிகளை பார்க்கவே முடியாது. இந்த 2 பூச்சியுமே இந்த மருந்துனால கண்ட்ரோல் ஆயிடுங்க. நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் எல்லாரும் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கு ரிசல்ட்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்க, இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா தெரியாத விஷயங்களை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. மறந்துடாம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்களை வேற வீடியோல சந்திக்கிறேன்.